ஆசி பெற்ற ராசி, நமது ராசிக்கான ஆசிகள் நமக்கு இந்த பிரபஞ்சம் என்ன வழங்கியிருக்கிறது, நமது ராசிக்கான பலன்கள் என்னவாக இருக்கிறது, இந்த ஜாதகத்தினுடைய அடிப்படை உண்மைகள் என்ன, இந்த ஜாதகத்தை நாம் எப்படி புரிந்து கொள்வது, நம் ராசியை பற்றி நாம் எப்படி தெரிந்து கொள்வது என்கிற ஒரு ஆராய்ச்சி தான், ஒரு முயற்சி தான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமே. உங்கள் ராசி எப்பொழுதுமே ஆசி பெற்ற ராசியாக இருக்கட்டும். இந்த நிகழ்ச்சி ஆசி பெற்ற ராசி.
Channel five Bhakti நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ராசி பலன்ல உள்ளது உள்ளபடி என்ன நடக்குமோ அதை உண்மையாக சொல்றது. அந்த நிகழ்ச்சியில பனிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை சுருக்கமாக இப்போது பார்ப்போம். இன்னைக்கு பன்னிரெண்டாம் தேதி ஜூன் பன்னிரெண்டு, வைகாசி மாதம் முப்பதாம் நாள். இந்த சந்திரனோட சஞ்சாரத்துல இன்னைக்கு சந்திரனுடைய பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மே மேஷராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் சந்திரன். சந்திரன் அஞ்சுக்கு இருந்தா என்ன சொல்லலாம்? உண்மையில சார், ரொம்ப அருமையான நிகழ்ச்சிகள்லாம் உங்களுக்கு நடக்கும். மனசுக்கு சந்தோஷப்படக்கூடிய அனைத்து நிகழ்ச்சிகளும் இன்னைக்கு நடக்கும். நல்ல நாள், அருமையான நாள். அதே மாதிரி ஏதாவது ஒரு ப்ரப்போசல் பண்ண போகிறீங்க, அது ப அது சம்மந்தமாக பேச போகிறீங்க, இல்லை பெண் பார்க்க போகிறீங்க, பெண் சம்மந்தமாக பேச போகிறீங்க அப்படின்னா இன்றைக்கி உங்களுக்கு நல்ல அருமையான பதில் வந்து சேரும். ஆனால் ஐந்தாம் இடத்தில் சந்திரன் சஞ்சரிக்கும் பொழுது ஒரு சிலருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அல்லது கேஸ் வாயு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சஞ்சலம், தேவையில்லாத இதையும் போட்டு குழப்பிக்கிறீங்க. இன்னைக்கு அஞ்சாம் இடத்துல சந்திரன் வரும்போது பார்த்தீங்கன்னா சந்திரனாலே கற்பனை வளம் கொண்டவர் தான். அவர் போய் அஞ்சு அருமையான இடத்துல உட்காரும்போது பார்த்தீங்கன்னா இந்த தேவையில்லாத கற்பனைகள்லாம் கொடுப்பார். இது இப்படி ஆயிருமோ, அது அப்படி ஆயிருமோ, தேவையில்லாத இந்த அரசியல் நிகழ்வுகளை பற்றிலாம் நாம ஏன் சார் குழப்பிக்கணும்? அது ஏதாவது இருந்துட்டு போகுது. அவன் வந்தால் நல்லா இருக்கும், இவன் வந்தாலும் எப்போ வந்தாலும் நல்லா இருக்காது. நாம நம்ம கை வச்சு கை உழைப்பு தான் நமக்கு வந்து பலனை தருமே தவிர அரசியல் நிகழ்வுகள் எந்த விதத்துலையும் அந்த அரசியலை நம்பி பழைக்கிறவங்களுக்குன்னா அது இருக்கலாம். ஆனால் ஜென்ரலாக இருக்கவங்க இந்த வீண் சஞ்சலங்கள், குழப்பங்கள் இதெல்லாம் தவிர்க்க வேண்டிய உன்னதமான நாள் மேஷராசிக்காரர்கள். அடுத்தது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு என்ன சார்? ரிஷபராசிக்கு வந்து நாலாம் இடத்துல சந்திரன். நாலுல சந்திரன் வரும்பொழுது கன்ஃபியூஷன்ஸ், குழப்பங்கள் ஜாஸ்தியாகும். அதாவது சார் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா எப்படிங்க சார், சந்திரனுடைய சஞ்சாரத்தை வச்சு தான் ஒரு மனுஷனை வந்து பைத்தியமா அல்லது நார்மல் பர்சனான்னு சொல்லலாம். மனோகாரகன்னு பேர், தாய்க்கு அதிபதி, தாயாருக்கு அதிபதி. அந்த சந்திரன் நல்ல பொசிஷன்ல இருந்தால் தாய் நல்லா இருப்பாங்க, தாய் பாசம் நல்லா கிடைக்கும், அந்த மாதிரி. ஆனால் ரிஷபராசிக்காரர்கள் அடிப்படையில் எப்படி கொடுத்து கொடுப்பது கொடுத்து வச்சவங்கன்னு கேட்டீங்கன்னா, ரிஷபத்தில் சந்திரன் உச்சம் நூற்றி இருபது பெர்சன்ட் பலம். அதனால் தாயார் நல்லா இருப்பாங்க. தாய் இவங்களுக்கு வந்து தாயார் மேலே ரொம்ப அதீதமான பாசம் இருக்கும். தந்தையை விட தாய் மேலே ரொம்ப பாசம் இருக்கும் அப்படி சொல்லலாம், தைரியமாக சொல்ல முடியும். ஏன்னா ரிஷபத்தில் வந்து சந்திரன் உச்சம். ஆனால் இவங்க நல்ல மனநிலையோட நல்ல ஒரு ஸ்டாண்டர்டான நபர்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட இவங்களுக்கு இந்த நாலாம் இட சந்திரன்லாம் ஒன்றும் கெடுதல் பண்ணிடாது. இருந்தாலும் தெய்வ அனுகூலம்னு ஒன்று இருக்குது. அதனால் தெய்வ பக்தியோட இவங்க வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னாலே முருகர் தான். அப்படிப்பட்ட முருகப்பெருமானுடைய அருளால் இந்த நாளை வந்து இவங்க நிறுத்திட்டு போகணும். அடுத்தது மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு மூணில் சந்திரன், மூணாம் இட சந்திரன் ரொம்ப அருமையான விஷயம். அது என்ன பண்ணும் சார் அப்படின்னா, புது புது வஸ்திரங்களை சேர்க்கணும் சார். யாரோ எங்கேருந்தோ கொண்டு புது புது ட்ரெஸ்ஸு கொடுத்துட்டு போவாங்க. சின்ன குழந்தைங்களா இருந்தால் பர்த்டே கிடைக்குன்னா நிறைய ட்ரெஸ்ஸு சேரும். இப்போ புது ட்ரெஸ்ஸு அது மாதிரியான ஒரு வந்து சொல்லுவாங்க, இந்த நகை, ஆடை ஆபரணங்கள் இதெல்லாம் வந்து நிறைய சேரும்னு சொல்லுவாங்க. அதே சமயம் செய்தொழில் வியாபாரத்தில் நல்ல உச்சத்தில் லாபம் கிடைக்கும். அந்த மாதிரி தைரியமாக சில முடிவுகள்லாம் எடுப்பீங்க, மாற்றுவீங்க. கடையினுடைய பொசிஷனை மாற்றலாம், ஓகே மாற்றுங்க. அதேமாதிரி சகோதர வழியில் சில நல்ல முடிவுகளை எடுக்கலாம். அப்படிப்பட்ட உன்னதமான நாள் இன்னைக்கு உங்களுக்கு. அடுத்தது நம்ம பார்க்க போகிற ராசி கடகராசி. கடகத்தில் சந்திரன் ஆட்சி. அதே சமயம் கடகராசிக்காரர்களுக்கு தற்போது நடந்துட்டு வர்றது வந்து அஷ்டம சனி. அஷ்டம சனினா பயந்துடாதீங்க. சனியை பற்றி நீங்கள் சின்னதாக ஒரு இன்ட்ரடக்ஷன் பண்ணிக்கிட்டீங்கன்னா என்னென்னா, நல்லவர்களுக்கு அவர் மிக நல்லவர், கெட்டவர்களுக்கு மிக மிக கெட்டவர். இவ்வளோதான் பாலிசி. சனி பகவானை பற்றி சுருக்கமாக ஒரே வார்த்தை சொன்னா இப்படி சொல்லுவோம். நல்லவங்களாக இருக்கவங்களுக்கு அவர் ரொம்ப நல்லவர். கெட்டது பண்ணுறாங்க, அவங்க மாதிரி அவங்களுடைய சம்பாத்தியங்கள்லாம் வந்து தப்பாக இருக்குது, அவங்களுடைய எண்ணங்கள் தப்பாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு மிக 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 கடுப்பான பலன்களை அவர் தரக்கூடியவர். அப்படி இருக்கும்போது கடகராசிக்காரர்களுக்கு வந்து அவங்க மேக்ஸிமம் வந்து சந்திரன் அதிபதிங்கிற தப்பான வழிக்கெல்லாம் போகிறவங்க கிடையாது. ஆனால் என்ன ஒன்று கொஞ்சம் அதிகமாக பேசிடுவாங்க, பேச்சு கொஞ்சம் ஜாஸ்தியாகும் கடகராசிக்காரர்கள். அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து இன்னைக்கு கடகராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்துல சந்திரன். சந்திரன் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது என்ன ஆகும்னா, வீண் வாக்குவாதங்கள், தேவையில்லாத ஒரு ஏதோ ஒரு பேச்சில் நீங்கள் மாட்ட போறீங்கன்னு தெரியுது. ஆனால் அந்த மாதிரியான ஒரு டிஸ்கஷன் உங்களுக்கு தேவையில்லை அப்படின்ற ஒரு முடிவுக்கு நீங்கள் வரணும். அந்த இடத்த விட்டு நகர்ந்துடணும். அவ்வளோதான் இன்றைக்கி நீங்கள் பண்ண வேண்டியது. ரெண்டாம் இடத்து சந்திரன் வந்து நீங்கள் சில விஷயங்கள்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க சார், அது கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா அஷ்டம சனியில் நடக்கும்போது ஆ உங்களுக்கு நாளைக்கே வந்து சூப்பராக இடம்லாம் சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாத்தையுமே லேட் பண்ணுவார். லேட் பண்ணாலும் நல்லதாக கொடுப்பார். ஆனால் அதுக்காக நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்குங்க. அஷ்டம சனி காலத்தில் புது முயற்சிகள், இன்வெஸ்ட்மெண்ட் இதெல்லாம் நீங்கள் குறைச்சிக்கிட்டா உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி உங்களுடைய அமௌண்ட்டு கையில் இருக்க பணத்துக்கும் நல்லது. அடுத்தது நம்ம பார்க்க போகிற ராசி சிம்மராசி. சிம்மராசி ராசியிலேயே வந்து சந்திரன் உட்கார்றார். ஒன்றாம் இடத்துல ராசி, ஜென்ம ராசி, ஜென்ம சந்திரன் சொல்லுவோம். ஜென்மச்சந்திரன் தான் நல்லது சார். எப்போவுமே வந்து சாப்பாடு, தூக்கம் எல்லாமே நல்லாயிருக்கும், எல்லா சுகங்களும் நல்லாயிருக்கும். வெளிநா வெளியூர் போகணுன்னு பிளான் பண்ணிங்களா கிளம்பலாம். இப்போ தெய்வ தரிசனங்கள் இது மாதிரி சுற்றுலா போகணும்னு நினச்சா அது போகலாம். பெண்களால் அனுகூலம், தாய் வழி வகை, தகத்த அக்கா தங்க வகை வழியில் பண வரவுகள் இருக்கும். அவங்க உங்களுக்கு அனுகூலமான நல்ல பலன்களை செய்வாங்க. அப்படி ஒரு நல்ல அருமையான நேரம். ஐந்தாம் இடத்து சரி ஜென்மத்தில் சந்திரன் வரும்போது பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். நடக்கிறதுக்கு உண்டான அறிகுறிகள் கிடைக்க போகிற முக்கியமான நாள். அடுத்தது நம்ம பார்க்கும்போது கன்னிராசி. கன்னிராசி பன்னிரெண்டாம் இடத்தில் சந்திரன். சந்திரன் பன்னெண்டில் மறையும் போது உங்களுடைய கற்பனை வளம் குறையும். உங்களுடைய தொழிலில் சின்ன சின்ன தப்பு பண்ணுவீங்க. சார் இது இப்படி பண்ணியிருக்கலாம், இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னுவாங்க. ஆனால் இல்லை சார் இது இப்படி தான் பண்ணணுன்ற மாதிரி வீணை ஆர்கியூ பண்ணி பிரச்சனைகளை கொண்டு வருவீர்கள். அதனால் சில நஷ்டங்கள் ஏற்படும். தன நஷ்டம், தன தனம் வர வேண்டிய இடத்துல கொஞ்சம் தப்பு பண்ணியிருக்கேன், அந்த நஷ்டத்தை நீங்கள் தானே ஏற்றுக்கணும். இப்போ தொழிலையோ வியாபாரத்திலையோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதை ஃபைன் கட்டி தான் ஆகணும். அந்த மாதிரியான ஒரு கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய முக்கியமான நாள் கன்னிராசிக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது துளாராசி. துளாராசி வந்து பதினோராம் இடத்தில் சந்திரன். ரொம்ப அருமையான அமைப்பு. சொந்தக்காரங்கெல்லாம் வருவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க வீடு தேடி. அவங்களால குதூகலமான ஒரு போகிறது வர்றது எல்லாமே நல்லா ஜாலியாக இருப்பீங்க. பண வரவு நல்லா இருக்குது. சயன சுகம், அது மாதிரி பயணங்கள் போகிறது, பயணம் போகும்போது நல்ல சுகம். இந்த மாதிரி அருமையான ஒரு நல்ல நாளுன்னு சொல்லலாம். புது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அதை பற்றி நீங்கள் யோசிக்கலாம், லாபகரமாக இன்வெஸ்ட் பண்ணலாம், அதை பற்றி பேசலாம். அதுமாதிரி ஒரு அருமையான நாளுன்னு சொல்லலாம் இன்றைக்கி துளாராசிக்காரர்களுக்கு. அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திரன் வந்துருச்சு. பத்தாம் இடத்துல சந்திரன் வரும்போது தொழில் தொழில் தொழில், வியாபாரம், உத்தியோகம், இதை பற்றின சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். எப்போவே வந்து உத்தியோகம் புருஷ லட்சணம்னு சொன்னோம். அதனால இவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ, அதில் அது சம்மந்தமாக பேசுகிறதோ, தொழிலை விருத்திப்படுத்துறதோ, எல்லா விதமான நல்ல விஷயங்களும் இன்னைக்கு நடக்கும். உங்களுடைய எல்லா முயற்சிகளும் சக்ஸஸ் ஆகும். பத்தாம் இடத்துல குரு சனி சந்திரன் வரும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையான நல்ல பலன்களை தொழில் சம்பந்தமாக அமைப்பார். அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. ஜீவனகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவானும் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருக்கார். இந்த பத்தாம் இட சந்திரனும் ரொம்ப அனுகூலமான நாள் இன்னைக்கு. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது தனுசு ராசி. தனுசு ராசி த ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திரன் வருது. ஒன்பதாம் இடத்துல சந்திரன் வரலாமான்னா தாராளமாக வரலாம் சார். அது என்ன ஒன்பதாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுக்கு உங்களுக்கு நல்ல பேரெல்லாம் கிடைக்க போகிறதே. அவார்ட்ஸ், ரிவார்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு தேடி வரப்போகுது. நீங்கள் வந்து நல்லதை நினச்சி தான் செஞ்சுருப்பீங்க. சில விஷயங்கள் இது நாள் வரைக்கும் அது தப்பான ஒரு இதுவாக போயிருக்கும். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. ஏன்னா ஏழரை சனி முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு வந்து எல்லா பிரச்சனைகளும் சால்வ் ஆயிடுச்சு. ஆனால் என்ன ஒரே ஒரு டிராபேக்குன்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்திலிருந்து நன்மைகளையே மட்டும் செய்து கொண்டிருந்த குரு பகவான் அந்த குரு பயிற்சியிலேருந்து ஆறாம் இடத்துக்கு போயிட்டார் மே ஒன்றாம் தேதியிலேருந்து. அது ஒரு சின்ன செட்பேக் தான் உங்களுக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது பிரச்சனை தான், ஆறாம் இடத்துல குரு. ஆனாலும் அதையும் பார்ப்போம். எல்லாத்தையுமே வந்து நம்ம நினச்சி பா உக்காந்துறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையா. அதுலேருந்து கடந்து வரணும், இதுவும் கடந்து போவோம் அப்படின்னு. என்ன இதுலேருந்து தப்பிக்கலாம்னா திருச்செந்தூர் போயிட்டு வாங்க ஒரு வாட்டி, நல்லாவே நடக்கும்.
மகர ராசி. மகர ராசிக்கு மாட்டிங்களா எட்டாம் இடத்தில் சந்திரன், அதாவது சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி. ஆனால் அந்த ராசிக்குள்ள திருவோண நட்சத்திரம் இருக்கிறதுனால அந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் அனுகூலமான விஷயங்கள் நடக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த திருவோண நட்சத்திரம் அந்த மகர ராசிக்காரர்களுக்கு திருவோண நட்சத்திர ஓனர் வந்து சந்திரன். அதனாலே என்ன தெரியல, அந்த சந்திராஷ்டமத்திலே அந்த மகர ராசிக்காரர்களுக்கு நல்லதே நடக்குது. நாங்கள் என்னதான் சந்திராஷ்டமத்தை பற்றி தப்பாக சொன்னாலும் அவங்களுக்கு நல்லா நடந்துருது. அப்போ அவங்க சிரிக்கிறாங்க, நீங்கள் தான் சொல்கிறா, நீங்கள் தான் சார் நல்லா இருக்கு அப்படின்னு. ஆனால் அதனுடைய ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரோகிணி ஹஸ்தம் திருவோணம் மூணுமே சந்திரனோட நட்சத்திரம். அந்த நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அன்னைக்கு நல்லதுதான் நடக்கும். ரோகிணி இருக்கிறது ரிஷபத்தில், ஹஸ்தம் இருக்கிறது வந்து கன்னியில், திருவோணம் இருக்கிறது வந்து மகரத்தில். இந்த மூணு ராசிக்கு ஓனர் சந்திரன் போது சந்திரன் அந்த இதுக்கு எட்டாம் இடத்துக்கு வரும்போது கெடுதல் பண்ண மாட்டார் அந்த பர்டிகுலர் நட்சத்திரக்காரங்களுக்கு மட்டும். அதனால மகர ராசிக்காரர்கள் பொதுப்படையாக வந்து மறதி வந்துடும். அதனால அது கொஞ்சம் மறதி இல்லாமல் பார்த்துக்குங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசி கும்பராசி. கும்பராசிக்கு ஏழாம் இடத்தில் சந்திரன் இருக்கலாமா சார்? சூப்பராக இருக்கலாம். அதெல்லாம் நல்ல அருமையாக அருமையான ஒரு நேரம். உங்களுடைய காதல் முயற்சிகள் கைகூடும், திருமண முயற்சிகள் கைகூடும், பெண் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் கைகூடும். ஏதாவது இப்போ திருமணம் தள்ளிக்கிட்டே போகுது ஒரு பொண்ணுக்கு அப்படின்னா அதுக்கு வந்து தகுந்த பரிகாரங்கள் ஜாதகங்களை பார்த்து அதுக்குண்டான பரிகாரங்களை பண்ணிட்டீங்கன்னா இப்போ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அது சம்மந்தப்பட்ட நல்ல செய்திகள் வருமே. அதனால் அது ஒரு நல்ல ஒரு ப்ளஸ் பாயிண்ட் உங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து மீனராசி. மீனராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்தில் சந்திரன். சந்திரன் ஆறில் வரும்பொழுது கடன் தீரும். கடன் தீரதுக்குண்டான வழியாவது தெரியும். அதே மாதிரி வியாதிகள் தீரும். அது நல்ல டாக்டர் கண்டுபிடிப்பீங்க, நல்லா இருக்கு அந்த டாக்டரை போங்கன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதனால அந்த வியாதிகள் தீரக்கூடிய வழிகள் இன்னைக்கு உங்களுக்கு கண்ணுக்கு புலப்படும். அதே சமயம் கடன் தீர்ந்து எதிரிகளும் அடங்குவார்கள். ரொம்ப அருமையான நாள் சார் இந்த நாள். பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்களுக்கு வந்து எப்பவுமே அவங்க வந்து தான் தன் சுகம் தன்னுடைய வீடுன்னு இருக்கக்கூடிய அந்த மீனை மாதிரி வாழக்கூடியவர்கள். அவங்க எந்த வம்புத்துக்கும் போக மாட்டாங்க. அதனால் அவருடைய ராசிநாதனே வந்து குருங்கிறதுனால அந்த குரு மூணாம் இடத்துக்கு போயிட்டாலும் அதை பற்றிலாம் கலக்க மாட்டாங்க. அது நடக்காத நடக்கட்டும், அது என்ன இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு நல்ல குணமுள்ள ஒரு மீனராசிக்காரர்கள் இன்றைக்கு இந்த நோய் தீர்ந்து கடன்கள்லாம் கொஞ்சம் கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு அருமையான நாள். இதுவரை பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை உள்ளது உள்ளபடி நிகழ்ச்சியில் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.